மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டாலே வறட்டு இருமல், நெஞ்சில் சளி கோர்த்து நைட்டு தூங்கும்போது கரு கருன்னு சவுண்டு வரும். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த கஷாயத்தை ஒரு பொழுது குடிச்சாலே போதும். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். இதில் 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். 3 வெற்றிலை எடுத்திருக்கிறேன். நல்லா கழுவிட்டு அதோட காம்பை கிள்ளிட்டு கிழிச்சி சேர்த்துக்கலாம். இல்லைனா சிசர் வச்சு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெற்றிலை நெஞ்சில் உள்ள சளியெல்லாம் வெளியே தள்ளுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே 1 ஸ்பூன் மிளகு. மிளகு வறட்டு இருமலை குணப்படுத்தி கொடுக்கும். இது கூடவே 3/4 ஸ்பூன் ஜீரகம், 5 பூண்டு தோல் உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன துண்டா 4 துண்டு இஞ்சி எடுத்திருக்கிறேன். இதையும் இதோட சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பு ஆன் பண்ணி தீயை லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா தண்ணி தான் வற்றும், அதோட சாரெல்லாம் இறங்காது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம். 2 கிளாஸ் தண்ணி ஆகுற அளவுக்கு வத்தி வரணும். 2 கிளாஸ் தண்ணி அளவுக்கு வத்தி வந்துருச்சுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்தில் சேர்த்துருக்க வெற்றிலை, மிளகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, மஞ்சத்தூள் வறட்டு இருமலால் கஷ்டப்படுறீங்க, நெஞ்சில் சளி அதிகமாக இருக்குது, கண்டினியூஸாக தும்மல் வருது அப்படின்னா இந்த கஷாயத்தை ஒரு பொழுது குடிங்க, சரியாயிரும்.